Women's T20 உலகக்கோப்பையில் இந்திய அணி பாகிஸ்தானை வீழ்த்தி உலகக்கோப்பையில் முதல் வெற்றியை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ முதல் போட்டியில் பார்த்தோம்னா நியூசிலாந்து கிட்ட இந்திய அணி 40 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்திருந்த நிலையில், எப்போ தோல்வியிலிருந்து மீண்டு வரும்னு எல்லாருமே எதிர்பார்த்திருந்த நிலையில், நேற்று நடைபெற்ற இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானுக்கு இடையேயான இரண்டாவது போட்டியில் இந்திய அணி அபாரமாக வின் பண்ணியிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹர்மன்பிரீத் கவுர் வந்து கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போனாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா 2 ரன் அடிக்கும்போது திடீர்னு அவருக்கு ஏற்பட்ட அந்த இன்ஜூரி காரணமாக ரிட்டையர்ட் அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் சஞ்சனா வந்து அவங்க ஒரு பாலுக்கு 4 ரன் அடித்து மேட்சை ஃபினிஷிங் பண்ணாங்க. ஸோ முதல்ல பேட்டிங் ஆன பாகிஸ்தான் அணி 109 ரன் மட்டும்தான் அடித்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு தரமான ஒரு பவுலிங்கை இந்திய உமன்ஸ் டீம் வந்து கொடுத்தாங்க. ஸோ உலகக்கோப்பையில் இந்த வெற்றியுடன் இந்திய அணி அடுத்தடுத்து வெற்றிகளை பெறுவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து ஸ்ரீலங்கா கிட்ட ஆட போகிறாங்க. இன்னும் ஆஸ்திரேலியா கிட்ட ஒரு மேட்ச் இருக்குது. இன்னும் இந்திய அணிக்கு 2 போட்டிகள் உள்ளது. கம்பல்சரியாக அந்த 2 போட்டியிலுமே இந்திய அணி ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன்னா இந்த போலில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து இருக்காங்க, ஆஸ்திரேலியா இருக்காங்க, இந்தியா இருக்காங்க, ஸ்ரீலங்கா இருக்காங்க, பாகிஸ்தான் இருக்காங்க. ஸோ ஏற்கனவே நியூசிலாந்து வந்து 1-1 வின் பண்ணிட்டாங்க, ஆஸ்திரேலியாவும் 1-1 வின் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இவங்க 2 பேரும் மோதுனா கண்டிப்பாக அந்த 2 பேரில் அந்த யார் அந்த 2 டாப் 2ல் வந்து யாராவது ஒருத்தராக தான் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்திய அணி எல்லா போட்டிகளிலுமே வெற்றி பெறுவது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டிகளில் இந்திய அணி மிகப்பெரிய ஒரு இலக்குகளோடு வின் பண்ணால் மட்டும்தான் அந்த ரன் ரேட் அடிப்படையில் இந்திய அணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் ஈஸியாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போகுது. ஏன்னா ஆஸ்திரேலியா ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்கக்கிட்ட மோதுவது, அவங்கக்கிட்ட ஜெயிப்பது மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த விஷயமா இருக்கும். அந்த மேட்ச் மட்டும் அவங்கக்கிட்ட ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணி தான் இந்த T20 உலகக்கோப்பையை வந்து வெல்ல போகிறாங்க. முதல் முறையாக T20 உலகக்கோப்பையை இந்திய மகளிர் அணி வெல்லுமா அப்படின்றது ரசிகர்களிடையே மிகவும் எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ஏன்னா முன்ன 2 டைம் வந்து பார்த்தீங்கன்னா செமி வரைக்கும் போய் ஃபைனலுக்கு போய் தோற்றுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக முதல் முறையாக உலகக்கோப்பையை ஹர்மன்பிரீத் கவுர் கையில் இந்திய அணி ஏந்துமா? ஸோ பார்க்கலாம். ரோஹித் சர்மா எப்படி இந்த 2024 T20 உலகக்கோப்பையை வின் பண்ணாரோ அதே மாதிரி இந்திய மகளிர் அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் இவரும் வந்து தோனி நம்பர் தான் போட்டிருக்காங்க. ஸோ 7 நம்பர் இந்த T20 உலகக்கோப்பையில் மீண்டும் சாதிக்குமா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. நம்ம பார்க்கலாம். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானுக்கு இடையேயான இந்திய அணி வென்றதை அடுத்து அந்த வரலாற்று சாதனை தொடர்ந்துகிட்டே இருக்குது. என்றைக்குமே உலகக்கோப்பையை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானால் இந்தியாவை தொடக்கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை வந்து அவங்களுக்கு எதிராக நம்ம வந்து ஒவ்வொரு வேர்ல்டு கப்பும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது உமன்ஸ் ஆகட்டும் மென்ஸ் ஆகட்டும் 2 இடத்துலையுமே பாகிஸ்தான் நம்மளை அசைக்க முடியாத ஒரு இடத்துல வந்து நம்ம அந்த டீம் வச்சிருக்கோம். ஸோ இந்திய அணி இரண்டாவது போட்டியில் முதல் வெற்றியை பதிவு செய்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.